Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கோம், சென்னை மடிவாக்கத்தில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து Roof concrete வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த Roof concreteல வந்து என்னென்ன தவறுகள் இருக்குது, அந்த தவறு எப்படி வந்து சரி பண்ணுறாங்க, என்னென்ன மிஸ்டேக்லாம் இருக்குது நம்ம பார்க்கலாம். இதை நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணி அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரூஃப் ஸ்லாப் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து concrete பிளான் பண்ணிக்கிறதுனால இன்றைக்கி நம்ம செக்கிங்காக வந்திருக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கன்சல்ட் பீம் கொடுத்துருக்குறாங்க, அந்த ரிங்ஸ்லாம் வந்து கரெக்டாக இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நமக்கு வந்து ரிங்ஸ் 6 இன்ச்சு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த 6 இன்ச்சு நமக்கு ஸ்பேஸ்க்கு இல்லை, ஒரு 7 இன்ச்சு 6 இன்ச்சு ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பீம்லேயும் சரி எல்லாமே வந்து ஹூக்ஸ் வந்து 130 டிகிரி இல்லாமல் எல்லாமே 90 டிகிரியில் வளைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்னும் டஸ்ட் இருக்குது, இன்னும் சைட்டு க்ளீன் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த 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 மிஸ்டேக்லாம் வந்து பண்ணாமல் நம்ம வந்து தவிர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு நம்ம வந்து எல்லாத்தையுமே பார்த்து பண்ணுறோம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ பீம் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து 3 12 கொடுத்துருக்குறாங்க, பாட்டத்தில் வந்து 3 12 கொடுத்துருக்குறாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பாரிங் எதுவுமே கொடுக்கல இவங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன இந்த மாதிரிலாம் வந்து எல் கொடுத்துருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எல் வந்து பைண்டிங் பண்ணல. ஸோ பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல் அடிக்காமல் கொடுத்துருக்குறாங்க. அதுமாதிரி ப்ரைமரி பீமு செகண்டரி பீமு அந்த மாதிரிலாம் நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது. ஸோ ப்ரைமரி பீம் மேலே தான் வந்து செகண்டரி பீம் வந்து உட்காரணும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேப் பாருங்கள், சென்ட்ரிங் அடிக்கும் போது இன்னும் நிறைய கேப் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னும் இழுவை வந்து இன்னும் இழுத்து கட்டாமல் இப்போ தான் வந்து நம்ம சொன்னதுக்கப்புறம் வந்து இழுத்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கவர் பிளாக் வந்து very must. So cover block வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நமக்கு வந்து எங்கெங்கே கவர் பிளாக் வேணுமோ அங்கெல்லாம் நம்ம ஒரு 2 ஃபீட்டுக்கு ஒன்ஸ் நம்ம வந்து கவர் பிளாக் வைக்கணும். ஸோ இன்னும் கவர் பிளாக் வந்து இப்போ இன்னும் அந்த ஏரியாவில் இன்னும் கவர் பிளாக் வைக்கல. இப்போ நம்ம மேஸ்திரி சொல்லி நம்ம கவர் பிளாக் வந்து கொண்டாட சொல்லியிருக்கிறோம். ஸோ அதை வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காங்கிரீட்டே நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து concrete போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஓவராலாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும். ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பைப்லாம் கொடுத்துக்கிறாங்க. ஸோ எலக்ட்ரிக்கல் பைப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம மண் போட சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் மண்ணெலாம் போட்டுக்கிறாங்க. பேக்கிங் வந்து நல்லா பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அதெல்லாம் பேக்கிங் பண்ணி அப்போ வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்தமாதிரி ரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டத்தில் ஒரு ரிங்ஸு, டாப்பில் ஒரு ரிங்ஸ் கட்ட சொல்லியிருந்தோம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேலே வந்து நமக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டத்தில் நமக்கு வந்து ஒரு ரிங்ஸ் பிளான் பண்ணியிருந்துக்கணும். அது மாதிரி பைண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த பைண்டிங்லாம் வந்து சரியாகவே பண்ணல. ஸோ அந்த பைண்டிங் வந்து நமக்கு வந்து பண்ணணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வே ஸ்லாபை வந்து எல்லாமே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த ஒன் வே ஸ்லாப் அப்படிங்கும்போது L4 வந்து நமக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பிரகாரம் இப்போ வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த L4க்கு இப்போ வந்து பார்த்தா சேர் அடுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ சேர் அடுக்கு வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பீமு. ஸோ இப்போ பீம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் எவ்வளோ ராடு கொடுத்துருக்குறாங்க, பாட்டமில் என்ன ராடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. அந்த ஸ்பேஸிங் கொடுத்துருக்காங்களாங்கிறது செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ இந்த மாதிரி சைடு பலகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 இன்ச்சு நமக்கு காங்கிரீட்டாக 6 இன்ச்சு காங்கிரீட்டான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். ஸோ இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன் அவுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பக்கமாக லைன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ நமக்கு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா லோடு எல்லாமே ஒரே பக்கம் தான் இறங்கும். ஸோ இதை வந்து ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன் அவுட் எல்லாமே இப்போ அதை வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இன்னு நமக்கு உள்ள ஜாக்கிக்குள்ளே போகிறது. ஸோ இது வந்து அவுட்டு. ஸோ அப்படிங்கும்போது இது இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரே பக்கமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கக்கூடாது. ஒரு லைன் வந்து இன்னு ஒரு பக்கம் அவுட்டு ஜிக்ஜாக்கா ஜிக்க ஜாக்கா மாற்றி கொடுக்கணும்.
இப்படி கொடுக்கணும், மாற்றி மாற்றி ஜிக்ஜாக்காக கொடுக்கணும்.
ஸோ இப்போ அடுத்து நம்ம வந்து பிரிக் லைன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டிங் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ பாயிண்டிங் கொடுக்காத ஒரு பெரிய மைனஸ். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணும்போது கிரிப் கிடைக்கும். அதேமாரி வந்து இந்த காலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு காலத்துக்கும் பிரிக் ஒர்க்கும் ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அன்ஈவன் சேஃபாக இருக்குது.
ஆமாம்
ஸோ இதெல்லாம் மூளை மட்டும் திருப்பாமல் டொயின் கட்டி நமக்கு வந்து பிரிக் ஒர்க் பண்ணாமல் இருக்கனால இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வருது. ஸோ அந்த பீமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வந்து ஹனிகோம்ஸ் மாதிரி நிறையா வந்திருக்கு பாருங்கள்.
ஆமாம்,
ஸோ இந்த பீமுக்கும் அந்த பிரிக் ஒர்க்கும் உள்ளே போயிருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க்கு வெளியே வந்திருக்கு. ஸோ அந்த பீமோட லைனு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அலைன்மெண்ட் இல்லாமல் வந்து சென்ட்ரிங் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ
இதெல்லாம் அந்த வீடியோவில் போடுங்க சார்.
இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ ஜாக்கி ஸ்பேன் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவே தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு இங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து இன்னும் சப்போர்ட் கொடுத்துருக்கலாம்.
கொடுக்கணும். இப்போ இல்லை இருக்குது சார், கீழே கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ஸோ இப்போ இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து கீழே எக்ஸ்டென்ஷன் பில்டிங் இருக்குது. ஸோ அதுலேருந்து மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏற்றிருக்கிறாங்க.
ஆமாம்
ஸோ லிண்டல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கட் லிண்டல் தான் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்
ஆக்சுவலாக இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டிசைனே கொடுக்கல.
ஆமாம்.
கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டிசைனே கொடுக்காம அவங்களா வந்து கம்பி இவ்வளோ கம்பி போட்டால் போதும், பீமுக்கு இவ்வளோ கம்பி போட்டால் போதும், காலத்துக்கு இவ்வளோ கம்பி போட்டால் போதும்னு அவங்களா ஒரு டிசைன் பண்ணி போட்டுருக்குறாங்க. ஸோ அது மிகப்பெரிய வந்து நமக்கு வந்து மிஸ்டேக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் பிரிக் ஒர்க்கில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதுலேயுமே பாயிண்டிங் கொடுக்கல. ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் எதுவுமே பாயிண்ட் கொடுக்கல. அந்த காலம் ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எப்படி காலம் ஜாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஸோ அந்த கேப் எல்லாமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பைப்பாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடியில் பேக் பண்ணவே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து நாளைக்கு கலவை வந்து உள்ளே போயிடுச்சுன்னா நாளைக்கு ஒயரிங் இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நமக்கு ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து சென்ட்ரிங் பலகை தான் அடிச்சிருக்கணும். இப்போ சாக்கு வச்சு அடைச்சிருக்கிறாங்க. ஸோ இது நாளைக்கு சாக்கு பிரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஹனிகோம்ஸ் மாதிரி நமக்கு வந்து உருவாகிடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒழுங்காக வந்து சைடு பேக் பண்ணாமல் பிரிக் ஒர்க் பண்ணி அந்த பேச்சர் கூட ஒழுங்காக பண்ணாமல் சந்து கூட அடைக்காமல் இப்படி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துக்கும் அந்த பிரிக் ஒர்க்குக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது.
ஸோ நமக்கு எல்லா லோடுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பக்கமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய மைனஸு. நமக்கு வந்து ஜிக் ஜாக்காக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா அப்போ தான் லோடு வந்து நமக்கு டிஃப்ரென்ஸாக வந்து கேரி ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. ஸோ கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்காக வந்து டம்மி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு வந்து முன்கூட்டியே எக்ஸாஸ்ட் ஃபேனுக்காக அந்த ஷீட் இருக்குது. அதெல்லாம் நம்ம ரவுண்ட் ஷீட்லாம் வச்சுட்டு பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கணும். ஸோ அதுமாதிரி ஸ்லாப் திக்னஸ் இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு 2 இன்ச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம வீடுங்கிறது ஒவ்வொருத்தருடைய கனவு. அதை நம்ம பார்த்து பார்த்து ஒரு நல்ல இன்ஜினியரை பார்த்து கட்டுறோம். ஸோ அந்த இன்ஜினியர்லேயும் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறவங்களும் இந்த மாரி பண்ணாமல் நம்ம வந்து வீட்டுக்காரங்களும் சேர்ந்து இந்த மாரிலாம் நமக்கு இந்த மாதிரி தவறு வராமல் அவங்களும் வந்து இந்த மாதிரிலாம் கவனித்து ஏன் இப்படி வருதுன்னு அவங்களே வந்து இன்ஜினியர்கிட்ட கொஷின் கேட்டு இந்த மாதிரிலாம் வந்து சரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த வீடியோ வந்து ஒரு முக்கிய அவேர்னஸாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து காலம் பாக்ஸ் மாட்டி நம்ம concrete போட்டிருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி மிஸ்டேக் வந்திருக்காது. ஸோ நிறைய ஹனிகோம்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பிரிக் ஒர்க்குக்கும் இந்த பிரிக் ஒர்க்குக்கும் பார்த்தீங்கன்னா கேப் பாருங்கள், எவ்வளோ கேப் இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து கலவையை வச்சு நம்ம வந்து சைடு வந்து நம்ம கலவையை வந்து அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பிரிக் ஒர்க் பண்ணியிருந்துருக்கணும். ஸோ அப்போ தான் ஒரு பாண்டிங் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க்கே வந்து இது தனி ஒரு வாலாவும் இது ஒரு தனி ஒரு வாலாவும் பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் தெரியுது பாருங்கள். ஸோ இதெல்லாம் நாளைக்கு வந்து கிராக் வரத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இந்த கிராக் வராமல் தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும். இல்லைனா சில்வர் வுட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜாயிண்ட் வருது அப்படின்னா வால் ஸ்ட்ரைட்டாக கொண்டு போயிட்டு அந்த வாலை வந்து இப்படி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கணும். ஸோ இந்தமாரி தவறுகள் வந்து நம்ம வந்து பண்ணாமல் வந்து சைட் நம்மளே வந்து கவனித்து பார்த்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து செங்கல் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஒத்துக்கிறேன். ஆனால் இதெல்லாம் வந்து ரன்னர் வச்சுக்கிறேன் நாகரா, அதில் வச்சுக்கிறதா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த செங்கல் வந்து வைக்கக்கூடாது, முக்கியமான தவறு அது வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிணைப்பே இல்லை பாருங்கள். அந்த வால்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த 2 வாலுக்கு இடையில பாருங்கள் ஒரு கலவை பேக்கிங் இல்லை, ஒரு பிணைப்பே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சேர் ஆடெலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மறுபடியும் வந்து நம்ம இப்போ வந்து சேர் ஆடு வந்து வச்சுருக்கோம்.
ஒரே லைனாக வச்சுக்கோப்பா, ஒரே லைனாக வச்சுட்டு வைப்பாங்க, ஒரே லைனாக வச்சுட்டு வா. இந்த பக்கம் வை.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே எங்கெல்லாம் வந்து கவர் பிளாக் இல்லாத இடத்துல கவர் பிளாக் வச்சுட்டு சேர் ஆடு எங்கெங்கெல்லாம் இல்லையோ சேர் ஆடு வைக்கும்போது எதுக்காகனா அந்த சப்போர்ட்டுக்காக தான். இப்போ 2 ways 1 way slab கொடுத்துருக்குறாங்க. பேலன்ஸ் அன்பேலன்ஸாக இருக்கிறனால தான் நம்ம ஏறி மிதிக்கும் போது வளையும். ஸோ அந்தமாதிரி வளையாமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 ஃபீட்டுக்கு ஒன்ஸ் வந்து நம்ம அந்த சேர் ஆடெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறோம். எலக்ட்ரிக்கல் பைப்லாம் வந்து கரெக்டாக லைன்ஸ் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா, மெயின்ஸ் கரெக்டாக கொண்டு போயிருக்காங்களா, ஃபேன் பாக்ஸு இது எல்லாமே வந்து டேப்பு நல்லா அடிச்சிருக்காங்களா, ஸோ இதெல்லாம் கவர் பண்ணிருக்காங்களா வந்து ஒரு டைம் நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் செக் பண்ணும்போது தான் நமக்கு வந்து முழுமையாக ஒரு திருப்தி கிடைக்குங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து மெயினாக செக் பண்ணக்கூடியது இந்த இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஓரளவுக்கு செக் பண்ணிட்டாலே நம்ம வந்து நல்ல முறையில் தான் concrete போகிறோம்னு சொல்லிட்டு நம்பலாம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் இருந்துச்சு. நம்ம அது மூலிமா வந்து எங்கெங்கெல்லாம் சேரடை வைக்கணுமோ சேரடை வச்சுட்டு, எலக்ட்ரிஷியன் எங்கெங்கெல்லாம் பைப் பேக் பண்ணலையோ இப்போ அதெல்லாம் வந்து நம்ம பேக் பண்ண சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ சைடு இலோ கம்பிலாம் வச்சு இழுத்து கட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி எங்கெங்கெல்லாம் கவர் பிளாக் இல்லையோ இப்போ அதை கவர் பிளாக்லாம் பார்த்து கவர் பிளாக் வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து நம்மளால் முடிஞ்சது வந்து இப்போ கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அடுத்து நம்ம என்ன ப்ராசஸ் பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, இப்போது இது எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஓஸு ஃபுல்லாக விட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம concrete வந்து போட போகிறோம். ஸோ concrete வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிஷின் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்து நம்ம அதை என்னங்கிறது பிளான் பண்ணி concrete போகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பைப் லைன்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது ஒரு களிமண் மாதிரி நமக்கு வந்து வைக்கிறோம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து டீஷட்டரிங் பண்ணும்போது நமக்கு அந்த லைனிங் ஒயர் இழுக்கிறதுக்காக நமக்கு வந்து லைன் எடுக்கிறதுக்காக வந்து களிமண் வைக்கிறோம். ஸோ இந்த மாரிலாம் வந்து ஷீல்டு நமக்கு வந்து இப்போ ஸ்லாபில் உட்காருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம களிமண் வைக்கலாம். ஸோ இது அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பீமில் உட்கார்றது. ஸோ அந்த மாதிரி ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ களிமண் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பீமில் உட்கார்றது இது எல்லாமே நமக்கு வந்து நாளைக்கு பாயிண்டிங் வந்து எடுக்கிறதுக்காக களிமண் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். வந்து பார்த்திங்கன்னா M20 ratio தான் மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ M20 ரேஷியோங்கிறது 1 1.5 3 அப்படிங்கிறது தான். ஒரு பாண்டு வந்து சிமெண்ட் அப்படின்னா 1.5 பாண்டு வந்து எம் சாண்டு, 3 பாண்டு வந்து ஜல்லி. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து 1 2 3 வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம அவங்க வச்சிருக்கிற சட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 சட்டிக்கு வந்து ஒரு மூட்டை வருது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 சட்டி வந்து மணலும் 7.5 அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து ஜல்லி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அதை நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். இப்போ concrete வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்லேயே வந்து தண்ணி ஃபுல்லாக விட்டு க்ளீன் பண்ணி விட்டு இப்போ வந்து வந்து concrete வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ நம்ம concrete வந்து எப்படி போடுறாங்க அப்படிங்கிறது எந்த மெத்தடில் போடும்போது அந்த ரேஷியோவுக்கு தகுந்தாப்புல வந்து இங்கே வந்திருக்காங்க நம்ம செக் பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அருமையாக வந்து நம்ம concrete mixing வந்து கரெக்டாக வந்திருக்கு.
M20 ratio தான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
ஸோ தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. நமக்கு வந்து ஒரு மூட்டைக்கு சிமெண்ட் அப்படின்னா ஒரு 20 லிட்டர் தான் நம்ம 15 to 20 லிட்டருக்குள்ள தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ஸோ அது மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அந்தளவுக்கு ரொம்ப தண்ணி அதிகம் போட்டாலும் ரொம்ப தண்ணியாக இருக்கும்.
இப்போ இந்த வைப்ரேட்லாம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா பீமில் வந்து வைப்ரேட் போடணும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வைப்ரேட்டர் போடணும்.
ஸோ அப்படி வைப்ரேட் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி லைட்டாக விட்டு விட்டு எடுத்தோம் அப்படின்னா அது கரெக்டாக எல்லா இடத்துக்குமே வந்து ஃபில் ஆகும்.
ஸோ வைப்ரேட்டர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஒரே இடத்துல போடக்கூடாது. ஸோ தள்ளி தள்ளி போடும்போது நமக்கு அதனுடைய concrete வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஃபில் ஆகும்.
ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணி போடணும். பீமில் வந்து மெயினாக போடணும்.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மெயினாக யூஸ் பண்ண வேண்டியது, கவனிக்க வேண்டியது.
அந்த காலம் ஜாயின்ட்லாம் வந்து கரெக்டாக மெயினாக போடணும்.
இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான மிக்சிங் ரேஷியோவில் வந்து கரெக்டாக போட்டு இருக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து நம்ம M20 கிரேடுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து மிக்சிங் இருக்குது. ஸோ concrete பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இப்போ பீம் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் 3 வந்து 12, பாட்டத்தில் 3 வந்து 12 கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்டிரப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 90 டிகிரியில் தான் வளைச்சிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். நம்ம 130 டிகிரி தான் வந்து ஹுக்ஸ் வந்து நம்ம வந்து வளைக்கணும். ஸோ இந்த மாதிரி கிராங்க் L4 வந்து கிராம் கொடுத்துருக்குறாங்க. One way slab main rod வந்து பார்த்திங்கன்னா 10 mm கொடுத்துருக்குறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு வந்து பார்த்திங்கன்னா 8 mm கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா பாரு, இது எல்லாமே வந்து L4க்காக நம்ம கொடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா பார்லாம் கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தாலே தெரியும் நமக்கு ஒரு கிராங்க் பாயிண்ட்டு, அடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா பார், அடுத்து ஒரு crank point, extra bar, crank point. So அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன தவறுகள் தான் இருந்துச்சு. அதை நம்ம இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லி அதை வந்து மாற்ற சொல்லியிருக்கோம். அதை பிரகாரம் வந்து மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து க்ரீன் நெட் வந்து கட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து சைட்டில் வந்து நமக்கு வந்து concrete வந்து விழுகாது. ஸோ அந்த மாதிரி அது நம்ம சேஃப்டியாக வந்து பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம வந்து க்ரீன் நெட்டை வந்து கட்டிக்கிறது வந்து நல்லது. அந்த மாதிரி தூசி குப்பை எதுவுமே இல்லாமல் சைட் இல்லாமல் ஃபஸ்ட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி concrete போடுறது வந்து மிக நல்லது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த பீமுக்காக போட்டுட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லாப் போட்டோம் அப்படின்னா பாதி தான் பீம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாதி போட்டுட்டு மீதி பாதி வந்து ஸ்லாப் வந்து concrete போடும்போது அப்படியே வந்து ஸ்லாப் மொத்தமாக வந்து concrete போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ கவர் பிளாக்லாம் வச்சுருக்காங்க, செக் பண்ணிக்கிட்டு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, பைண்டிங் கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணும். சேர் ஆடெல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்களா, எலக்ட்ரிக்கல்லாம் டேப்லாம் வந்து கரெக்டாக அடிச்சிருக்கிறாங்களா. ஸோ அந்தமாரி முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து கவனிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வந்து சென்ட்ரிங் ஷீட்டில் வந்து அவுட்டில் வந்து பலகையெல்லாம் வந்து இழுத்து வச்சு கட்டியிருக்காங்களாங்கிறது செக் பண்ணிக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா காலம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கீழே ஒரு ரிங்கு மேலே ஒரு ரிங்கு வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இழுத்து வச்சுட்டு நம்ம கட்டிக்கணும். ஸ்பேஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு வந்து ஸ்பேஸ் கரெக்டாக இருக்குங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது. ஸோ இந்த மாதிரி விஷயம் தான் நம்ம வந்து செக் பண்ணணும். பீம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல் அடித்து டாப்பு பாட்டமில் எல் அடிச்சிருக்காங்களா, இதெல்லாம் வந்து கிராங்கே அடிக்காமல் கிங்கே அடிக்காமல் டேரெக்டாக வந்து ஒரு கம்பி வெளியே ஒரு கம்பி உள்ளே விட்டுருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும். நம்ம அதை சொல்லியிருக்கோம், நெக்ஸ்ட் சைட்டில் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் மேஸ்திரி. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து மாற்ற சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து concrete வந்து நமக்கு அந்த லெவல் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மட்டைக்கோல் வச்சு இந்த மாதிரி வந்து மட்டம் பார்க்கணும். ஸோ மட்டம் பார்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நம்ம லெவல் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கேஜோட வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்த்தோன்னா கேஜ் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டாப் லெவல் வந்து மேல் மட்டம் வரைக்கும் இருக்கணும். அதான் நமக்கு வந்து 6 இன்ச்சு concrete. நல்லா இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி கொடுங்க. ஆ ஓகே, அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கரண்டை தள்ளி விட்ருங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து முடிக்க போகிறோம். இப்போ முடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீமார் வச்சு கடைசியாக வந்து நம்ம கூட்டி விடணும். ஸோ ஏன் கூட்டி விடணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஏர் கிராக் வராமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கூட்டி விடணும். அது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம கூட்டி விட்டு இந்த மாதிரி வந்து பண்ணோன்னா ஒரு நல்ல மெத்தடு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இதுக்கு பாத்தி கட்டி 28 நாள் வந்து நம்ம தண்ணி நிற்க வைக்கணும். அது எப்படிங்கிறது நம்ம அடுத்த ப்ராசஸ் நம்ம வந்து வீடியோ வந்து போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளைண்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சில சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அது பிறகு இப்போ சைட்டில் எப்படிக்கு நம்ம கிளைண்டோட ஒப்பீனியன் நம்ம கேட்போம். சார் இப்போ நம்ம வந்து செக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி சார் உங்களுக்கு தோணுதுங்க சார்?
ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை, ஃபுல்லி சாட்டிஸ்ஃபை.
ஓகே ஓகே. நம்ம செக்கிங் பண்ணதுலேருந்து இப்போ அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தது இது எப்படிலாம் உங்களுக்கு எப்படி சார் உங்களுக்கு தோணுதுங்க சார்?
இப்போ நீங்கள் பண்ணலைன்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் சொல்லலைன்னா இது வந்து நல்லாவே இதாக இருக்காது.
ஓகேங்க சார்.
இப்போ வந்து 100% எனக்கு திருப்தியாக இருக்குது.
Okay, thank you, thank you sir.